Kanniyakumari கருங்கல் அருகே பாலூர் காட்டுவிளை பகுதியை சேர்ந்தவர் பெனிட்டா ஜெய அன்னாள், வயது இருபத்தாறு. இவர் திண்டுக்கல்லில் தங்கி தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்தார். அப்போது திண்டுக்கல்லைச் சேர்ந்த கார்த்திக் என்ற வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. பிறகு இருவரும் காதலிக்க துவங்கினர். இருவரும் வெவ்வேறு சாதி என்பதால் பெனிட்டா வீட்டில் எதிர்ப்பு கிளம்பியது. எதிர்ப்பை மீறி இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திண்டுக்கல்லிலேயே தனி குடித்தனம் நடத்தினர். பெனிட்டா கர்ப்பமானார். திண்டுக்கல் மருத்துவமனையில் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு முன் பெனிட்டாவுக்கு பெண் குழந்தை பிறந்தது. மகளுக்கு குழந்தை பிறந்ததை கேள்விப்பட்ட பெற்றோரின் மனம் மாறியது. மீண்டும் மகளை சேர்த்துக் கொள்ள தீர்மானித்தனர். திண்டுக்கல்லுக்கு வந்து பெனிட்டாவையும் குழந்தையையும் அவர் பெற்றோர் பாலூருக்கு அழைத்து வந்தனர். இந்நிலையில் கார்த்திக் மனைவி மற்றும் குழந்தையை பார்க்க பாலூருக்கு வந்தார். நேற்று காலையில் குழந்தை அசைவின்றி கிடப்பதை பார்த்து கார்த்திக்கும் பெனிட்டாவும் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே பெனிட்டா குழந்தைக்கு என்னவோ ஆகிவிட்டது என கதறி அழுதார். பாலூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். குழந்தையை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். குழந்தையின் வாய்க்குள் டிஷ்யூ பேப்பர் துகள்கள் இருப்பதை பார்த்த டாக்டர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். நாற்பது நாள் குழந்தை தானாக எடுத்து வாயில் எதையும் போட்டுக்கொள்ளாது, ஏதோ மர்மம் இருக்கிறது என சந்தேகப்பட்டனர். போலீசுக்கு தகவல் தெரிவித்தனர். போலீசார் மருத்துவமனைக்கு வந்து பெனிட்டா கார்த்திக்கிடம் விசாரணை நடத்தினர். குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். குழந்தை கொலை செய்யப்பட்டிருப்பது பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்தது. இதையடுத்து குளச்சல் Police அதிகாரிகள் பெனிட்டா வீட்டுக்கு சென்று விசாரித்தனர். குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதா என விசாரித்த போது பெனிட்டா முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். அதனால் அவரை Police நிலையத்துக்கு அழைத்து சென்று பல மணி நேரத்துக்கு போலீசார் துருவி துருவி விசாரணை நடத்தினர். போலீசாரின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறிய பெனிட்டா குழந்தையை கொன்றதை ஒப்புக்கொண்டார். அவர் அளித்த வாக்குமூலத்தில் கூறியதாவது: காதலித்து திருமணம் செய்தோம். பெற்றோரை பகைத்து கொண்டு வந்ததால் என் மீது கார்த்திக் நிறைய அன்பும் பாசமும் காட்டினார். ஆனால் குழந்தை பிறந்த பிறகு என்னை பற்றி அவர் அதிகம் பேச மாட்டார். எப்போதும் குழந்தையை பற்றியே பேசுவார். குழந்தையை மட்டுமே கொஞ்சிக் கொண்டிருப்பார். என் மீது அன்பு குறைந்து விட்டதா என கேட்டு சண்டை போட்டேன். இதனால் எனக்கும் கணவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. குழந்தையிடம் மட்டுமே கார்த்திக் பாசமாக இருந்தது எனக்கு பிடிக்கவில்லை. குழந்தை இருந்தால்தானே பாசம் காட்டுவார், இல்லாவிட்டால் என்ன செய்வார்? நம் மீது தானே பழையபடி அன்பு பாசத்தை காட்டுவார் என நினைத்து குழந்தையை கொல்ல முடிவெடுத்தேன். அதிகாலையில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது டிஷ்யூ பேப்பரை குழந்தையின் வாயில் திணித்தேன். குழந்தை மூச்சு திணறி இறந்தது. உடனே டிஷ்யூ பேப்பரை எடுத்து விட்டேன். குழந்தை அசைவற்று கிடப்பதாக கார்த்திக் பதற்றத்துடன் கூறியதும் கதறி அழுவது போல நடித்தேன். என் மீது கணவர் அன்பாக இல்லை என்ற கோபத்தில் அப்படி செய்துவிட்டேன் என பெனிட்டா அழுதபடி வாக்குமூலம் அளித்துள்ளார். இதையடுத்து பெனிட்டா ஜெய அன்னாளை போலீசார் கைது செய்தனர். கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.